இந்த ஒரு வீக்லி டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து எந்த ஒரு கண்டென்ட்டுமே வரல அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் மனசுல வந்துட்டு எல்லாருமே ஏங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேல வந்து Bigg boss என்னடா என்னால ஒன் ஹவர் எபிசோட்ல கூட எதுவுமே போட முடியலடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவரே வந்துட்டு திணறிக்கிட்டு இருந்த பார்க்க முடிஞ்சு. இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா காலையிலே பெரிய பூகம்பம் வெடிக்குது. இன்னைக்கான முதல் ப்ரோமோல வந்துட்டு அதான் காமிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலா வந்துட்டு உங்களுக்கு சொல்றேன். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம காலையிலே Bigg boss வந்து ரூல்ஸ் போட்டுறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே பாத்ரூம்ல இருந்து வெசல் வாஷ் பண்றதுல இருந்து தண்ணி பிடிக்கிறது வந்து எல்லாமே வந்துட்டு ஒர்க்கர்ஸ் மட்டும் தான் பண்ணணும், ஒர்க்கர்ஸ் தான் எல்லா வேலையும் பார்க்கணும், மேனேஜர்ஸ் வந்துட்டு அதை லீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்துட்டு பேசிட்டு போறாங்க. ஓகேங்களா, எல்லாருமே வந்துட்டு பேசுறாங்க கலந்து ஒர்க்கர்ஸ் மத்தியில அண்ட் மேனேஜர்ஸ் எல்லாருமே உட்காந்து தனித்தனியா மீட்டிங் போட்டு பேசுறாங்க. பேசும்போது என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு மேனேஜர்ஸ் ஒரு ரூல்ஸ் போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்துட்டு நீங்க ஒர்க்கர்ஸ் வேலை செய்யும் போது மற்றவங்க யாருமே வந்துட்டு வெளியில வரக்கூடாது, விடுதியில இருந்து வெளியில வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ரூல்ஸை போடுறாங்க. ரூல்ஸை போடும்போது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காலையில வந்துட்டு நம்ம Anshitha வந்துட்டு மழை செம்ம மழை, அங்க வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா, தண்ணி போறதுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. Anshitha என்ன பண்றாங்க, கொடையை பிடிச்சிட்டு மழையில நின்னுட்டு இருக்காங்க.